வணக்கம் நண்பர்களே. வடகிழக்கு தெருக்குத்து ஒரு இடத்த மட்டும் நீங்க வாங்கி வீடு கட்டிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை எங்கேயோ போயிடும். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் தான், குபேர யோகம் தான் அப்படின்னு பொதுவா யூடியூப்ல நிறைய பேர் வாஸ்து நிபுணர்கள் இதை பத்தி சொல்றாங்க. சரி, அப்படி ஒரு இடத்த வாங்கி ஒரு அன்பர் யூடியூப்ல சொல்லப்பட்ட தகவலை நம்பி கூட ஒரு வாஸ்து நிபுணரையும் வச்சுக்கிட்டே வாங்கி வீடை கட்டி குடியேறாரு. அப்படி அவருக்கு குபேர யோகத்தை கொடுத்துச்சா கொடுக்கலையா, அந்த இடத்த பத்தின வீடியோ ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்கு அட்டாச் பண்றேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு அறுபது சென்ட் லேண்டு, வடக்கு பார்த்த லேண்டு, அது கொஞ்சம் வடக்கு பக்கம் மேடாவும் தெற்கு பக்கம் சரிவா இருக்குது. வடகிழக்குல தெருக்குத்து வர மாதிரி ஒரு இடத்த இவங்களே நீண்ட காலம் தேடி பிடிச்சு அந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கப்பட்ட இடத்துல தெற்கு பக்கம் நிறைய இடத்த விட்டுட்டு வடக்கு பக்கம் அந்த தெருக்குத்தல் வர மாதிரியான இடத்துல ஒரு வீடை கட்டிட்டு இருக்காங்க. கட்டுமான வேலைகள் இருக்கும்போது அந்த இடத்துல சின்ன சின்ன நெருடல், அதாவது சாரம் சரிஞ்சு விழுந்து ஒரு கொத்தனாருக்கு இடுப்பு உடைஞ்சிருக்கு. அப்புறம் நிறைய சின்ன சின்ன வம்பு வழக்கெல்லாம் ஓடி இருக்கு. பட் இருந்தாலும் அதுக்கு பலியெல்லாம் கொடுத்து அதை வந்து பூஜையெல்லாம் பண்ணி சரி பண்ணி வீட்டு வேலைகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நெருக்கி வேலை முடிகிற தருவால திடீர்னு வீட்டு ஓனருடைய அப்பா அந்த இடத்துல வீட்டுல கட்டிட்டு இருக்கிற வீட்டிலேயே அகால மரணத்தை சந்திக்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த வீடு கட்டுமான வேலையில கைவிட்டுட்டு ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு நம்மளை அணுகுறாங்க. நம்ம அந்த இடத்த பார்த்துட்டு நடந்த நிகழ்வெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு யார் இந்த மாதிரி தெருக்குத்தல் இடங்களை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது, எப்படி நீங்க இந்த இடத்த வாங்கினீங்கன்னு கேட்கும்போது தான் அந்த இடத்துடைய உரிமையாளருடைய மகன், எங்க அப்பாவுக்கு வந்து இதுல ஆர்வம் ஜாஸ்தி, நீண்ட காலமா அந்த வாஸ்து புத்தகத்தெல்லாம் படிப்பாரு, நிறைய பேர்த்துக்கு கூட வாஸ்து தொடர்பு இருந்துச்சு. அவராக தான் இந்த இடத்த தேடி பிடிச்சி, நாங்க இருக்கிறது இங்க ஒரு முப்பது கிலோமீட்டர், அங்கிருந்து இந்த இடத்த வந்து தேடி பிடிச்சி அவர் தான் இந்த இடத்த வாங்கினாரு. வடகிழக்கு தெருக்குத்து இருந்தா கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு அவரு எங்ககிட்ட சொல்லுவாரு. பட் அப்படி இல்லை, எதுவும் நடக்கலையே சார், நெகட்டிவா நடந்துருச்சேன்னு சொல்லும் போது தான் நம்ம சொன்னோம், பொதுவாக எந்த தெருக்குத்தும் நல்லதெல்லாம் பண்ணாதுங்க, கெடுதல் தான் பண்ணுவோம். நாங்க இந்த மாதிரி ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், நீங்க அதெல்லாம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொன்னோம். நண்பர்களே, இப்ப நீங்க அந்த ஸ்கிரீன்ல அந்த இடத்த அட்டாச் பண்றேன், நீங்க பாருங்க. இதுக்கு பேரு தெருக்குத்து இல்ல, இதுக்கு பேரு தெருப்பார்வை. இந்த தெருப்பார்வையை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாஸ்து சார்ந்த அறிவு வேணும், ஜியாலஜிக்கலான அறிவு வேணும். இது எல்லாரும் இதை கண்டுபிடிக்க முடியாது. என்னுடைய வகுப்புக்கு வந்து தொழில்முறை பயிற்சி வந்தவங்களுக்கு அதை சொல்லி கொடுத்துருப்போம், அதை எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்துருப்போம். அந்த மாதிரி இது வந்து தெருப்பார்வையில் அமைந்த வீடு. பொதுவாக என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியதுதான். ஏற்கனவே நிறைய இடத்துல இதை பத்தி பேசியிருக்கேன். இப்போ அதை பத்தி திருப்பி ஒரு வாட்டி ஒரு நினைவூட்டல். எந்த ஒரு தெருக்குத்தும் உங்களை கோடீஸ்வரன் ஆக்காது. ஒரு நல்ல வீட்டுல நீங்க குடியிருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒற்றுமையா இருப்பீங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க, நிம்மதியா இருப்பீங்க. இந்த மூன்றை தவிர வாஸ்து வேற எதையுமே கொடுக்காது. அப்படி உங்களுக்கு கோடீஸ்வர யோகம், குபேர யோகம், கூரை பிடிச்சிட்டு கொட்டும், வார்டு கவுன்சிலர்லாம், வட்ட செயலாளர் ஆயிடலாம், எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம் யாராவது உங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னா அவங்க ஏதோ சுயநலத்துக்காக உங்களை சொல்றாங்க அப்படின்றதான் அர்த்தம். நீங்க தான் இதுல எச்சரிக்கையா இருக்கணும்.